Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தோடைய சிறப்புக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வழங்கப்படும் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தனித்துவமும் மகிமையும் வாய்ந்தது. இது தீராத நோய்களையும் தீர்க்கும் குணமுடையது. சூரபத்மனை போரில் வென்று மயிலாவும் சேவலாகவும் தன்னுடன் வைத்து கொண்டவர் முருகப்பெருமான். திருச்செந்தூரில் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தினமும் காலை விஸ்வரூப தரிசனத்தின் போது சுவாமி பாதத்தில் வைத்து பூஜித்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. பன்னீர் இலையை நேராக வைத்து பார்த்தால் முருகப்பெருமானின் வேல் போன்று காட்சி அளிக்கும். திருநீற்றை பன்னீர் இலையில் பத்திரமாக வைத்துக் கொள்வது செல்வத்தை சேமிப்பது போலாகுமாம். முருகனுக்கு ஒரு பக்கத்துக்கு 6 கரங்கள் என இரு பக்கத்துக்கு மொத்தம் 12 கரங்கள். பன்னீர் மரத்தின் இலையில் 12 நரம்புகள் உள்ளன. பன்னிரு இலை என்பது மருவி பன்னீர் இலையானது. முருகப்பெருமான் தனது 12 கரங்களால் விசுவாமித்திரனின் காச நோய் நீங்குவதற்காக திருநீறு அளித்ததன் தாத்பரியம் இது என விவரிக்கிறது தலபுராணம். சூரபத்மனை வதம் செய்து முடித்த பின் போர்க்காயங்கள் ஆற வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் தனது பரிவாரங்களுக்கு 12 கைகளினால் விபூதி பிரசாதம் வழங்கினார் என்பது தலபுராணம். சூர சம்ஹாரம் முடிந்த பின்னர் அசுரர்களை எரித்து போரிட்ட 30 முக்கோடி தேவர்களும் பன்னீர் மரங்களாக உள்ளனர் என்பது ஐதீகம். பன்னீர் மர இலைகள் வேத மந்திர சக்தி உடையவை என்கிறது புராணம். பன்னீர் இலையில் பத்திரப்படுத்தப்படும் விபூதியின் வேத மந்திரம் சக்திகள் நிறைந்து விடுகின்றன. தாடகை என்னும் பெண்ணை ஸ்ரீராமபிரான் மூலமாக வதம் செய்த காரணத்தினால் தனக்கு ஏற்பட்ட குன்மம் முதலான நோய்கள் தீர ஸ்ரீராமபிரான் கனவில் கூறியபடி செந்தில் ஆண்டவர் இலை விபூதியை தரித்து கொண்டு நோய் நீங்க பெற்றார் விஸ்வாமித்திரன் மகரிஷி. திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், தீராத நோயினால் தவிப்பவர்கள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை மனதார வேண்டிக் கொண்டு உறவினர் மற்றும் நண்பர்கள் மூலமாக பன்னீர் பிரசாதத்தை பெற்று நெற்றியில் வைத்து கொண்டால் தீராத நோய்களும் தீரும், தடைகளும் அகலும் என்பது நம்பிக்கை. 350 ஆண்டுகளுக்கு முன்னர் திருவாரூர் ஆதீனத்தை சேர்ந்த ஸ்ரீலஸ்ரீ தேசிகமூர்த்தி தம்பிரான் செந்தூர் மேல கோபுரத்தை நிர்மாணித்தார். அச்சமயம் பொருள் பற்றாக்குறை ஏற்பட கூலி ஆட்களுக்கு கூலிக்கு பதிலாக இலை விபூதியை கொடுத்து தூண்டுகை விநாயகர் கோயில் தாண்டி சென்ற பின் திறந்து பார்க்கும்படி கூறினாராம். அதன்படி அவர்கள் திறந்து பார்க்கும்போது தத்தம் வேலைக்குரிய கூலி அதில் வைக்கப்பட்டிருப்பதை பார்த்து மெய் சிலிர்த்தனர் என்கிறது கோயில் வரலாறு. வலிப்பு, குஷ்டம், நீரிழிவு, குன்மம் முதலிய கொடுமையான வியாதிகளும் பூத பிரேத பிசாசங்கள் பற்றியதால் உண்டாகும் துன்பங்களும் உன்னுடைய இலை விபூதி பிரசாதத்தை பூசிக்கொண்ட மாத்திரத்தினால் மறைந்து விடுமே என்கிறது ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கத்தின் ஒரு ஸ்லோகம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருச்செந்தூரில் போய் இந்த பன்னீர் இலை பிரசாதம் வாங்காதவங்க போய் வந்து வாங்கிக்கோங்க. ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த பிரசாதம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.